நவம்பர் 30 வரை Kalaignar தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் கௌரி பவித்ரா உள்ளம் கொள்ளை போகுதடா இனி எல்லாம் வசந்தமே. இதில் இடையே கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான பதில் அனுப்பி வாரம் ஒரு ஸ்கூட்டரும் மற்றும் தினமும் 25 பேருக்கு மிக்சி, குக்கர் மற்றும் பட்டுப் புடவைகள் பரிசாக வழங்கப்படும்.
அப்பா, எதிர தலையை விரிச்சு போட்டு அந்த உருவம் உரு உருன்னு உருமுதுக்கா. திடீர்னு பின்னாடி இடிச்சா எப்படி இருக்கும்? தூக்கி வாரி போட்டு திரும்பி பாக்குறேன். பா, எதிர்ல துர்கா நிக்கிறா. நான் இந்த பக்கம் பார்த்தா அந்த உருவமே இல்ல. எனக்கு எப்படி இருக்கும்க்கா?
உனக்காவது பரவாயில்ல, உடம்பெல்லாம் கயிறு கட்டிக்கிட்டு கையில கல்ல வச்சுக்கிட்டு அதை ஏன் மேல போட வந்தா? அப்போ ஏன் நிலைமை என்னன்னு யோசிச்சு பாரு.
ஏய் வீணா, என்னாச்சு? ஏன் இப்படி பதறிக்கிட்டு ஓடி வர?
என்னடி துர்கா ஆவியா வந்திருக்காளா?
ஐயோ, இன்னைக்கு பகல்லே வந்துட்டாளா? எப்படி வந்தா? தலைய விரிச்சு போட்டு வந்தாளா?
என்னடி உடம்பு பூரா கயிறு கட்டிக்கிட்டு கையில பெரிய கல்லு வச்சிருந்தாளா? உன் தலையில அதை போட வந்தாளா?
அக்கா, நாம போய் பாப்போமா?
நான் வரலப்பா, யாராவது பேய் ஓட்டுறவங்கள கூட்டிட்டு போங்க.
அட நீங்க வேறக்கா, பேய் ஓட்டுறவரே பேய் அடிச்சு கிடக்குறாரு.
ஐயோ அத்தை, துர்கா பேயும் இல்ல பிசாசும் இல்ல அவ. ஐயோ சொல்லிட்டோமே.
துர்கா பேய் இல்லனா அப்ப அவ யாரு?
சொல்லுடி, துர்கா பேய் இல்லாம வேற யாரு?
அதானே, துர்கா பேய் இல்லனா அவ யாரு? அவ யார் அத்தை?
அப்படியே போட்டேன்.
அத்தை அத்தை.
ஏய், நாங்களே பயத்துல ரூமை விட்டு வெளியில வராம இங்கே அடைஞ்சு கிடக்குறோம்.
ஏண்டி, எனக்கு தோண அவ, அவளுக்கு தோண நானுன்னு ஒரே ரூம்ல இருக்கோம். நீ வேற வந்து ஏன் இப்படி குழப்புற? சரி, இப்ப நீ எதுக்கு மூச்சரிக்க ஓடி வந்த சொல்லு?
அது வந்து அது அது கார்டன்ல தெருநாய் உள்ள வந்துருச்சு. நான் அதை துரத்துனேன்னா அது என்ன துரத்த ஆரம்பிச்சிருச்சு. அதான் பயந்து போய் ஓடி வந்துட்டேன்.
உன்னெல்லாம்.
சரி சொல்லு, துர்கா பேய் இல்லைன்னு எப்படி சொல்ற? சொல்லு.
அத்தை, அவ கால் தரையில படுதுல, அவ எப்படி பேயா இருக்க முடியும்? ஆனா துர்கா யாருன்னு கண்டுபிடிக்க நான் ஒரு பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிட்டேன்.
எக்ஸிக்யூட் பண்ணிட்டியா? அப்படின்னா என்ன பிளானு?
அத்தை, என்ன முயற்சி பண்ணாலும் நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஆனா ஒரு ஆள் வந்தா கண்டுபிடிக்க முடியும்.
யாரு வீணா?
அவ கௌரி.